வணக்கம் அன்பு நண்பர்களே, நான் உங்கள் Karna, Karna express YouTube channel. வணக்கம் நண்பர்களே, அனைவருக்கும் காலை நேர வணக்கம். நண்பர்களே, இப்போ நம்ம எங்கே இருக்கோம்னு பார்த்தீங்கன்னா நாகப்பட்டினம் துறைமுகத்தில் அருகில் தான் இருக்கிறோம். இப்போ பார்த்தீங்கன்னா நாங்கள் வந்து வடக்க பொய்கைநல்லூர் கோரக்கர் ஜீவ சமாதி தரிசனத்துக்காக போய்க்கிறோம். இப்போ பார்த்தீங்கன்னா நாகப்பட்டினம் ரயில் நிலையத்துக்கிட்ட வந்துட்டோம். இந்த வழியாக தான் நாங்கள் போகிறோம் நண்பர்களே. நண்பர்கள் யாருனா இருந்தால் வாங்க, சந்திக்கலாம். வடக்கு பொய்கைநல்லூர் போயிட்டு கோரக்கரை தரிசனம் பண்ணிவிட்டு அப்படியே கிளம்பி வேளாங்கண்ணி, அங்கேருந்து ரிட்டர்ன் வந்து பூம்புகார் கிளம்புறோம். பாருங்கள், நாகப்பட்டினம் கடற்கரையெல்லாம் பாருங்கள், வீடியோ ஷூட் பண்ணுறோம். இப்போது வந்து வடக்கு பொய்கைநல்லூர் போகிற நண்பர்களே, அதான் இந்த வீடியோவில் பார்க்குறீங்க. மிஸ் பண்ணாமல் நாகப்பட்டினத்தை பார்த்துன்னு வாங்க.
இதுவா?
ட்ரெயினில் லோடு ஏற்றிட்டு வந்து தெருவெலாம் வந்து சுனாமி அதிகமாக தாங்கிச்சு இந்த தெருவெலாம் தான்.
ஆ.
எட்டி பாரு கடல், எட்டி பாரு கடல், கப்பல் கட்டுறாங்க பாரு. அப்படியே பாரு, கப்பல் அடிக்க பாரு, நல்லா வெளியே நின்று.
கப்பல்லாம் பார்த்தோம்னா.
பீச்சை பார்க்க சொல்றாங்க.
பீச், பீச்.
சொல்றாங்க.
பீச் ஆண்டியா?
சொல்றாங்க.
பீச் ஆண்டியா? ஏம்மா, கப்பல்லாம் பாருப்பா. கப்பல்
சவுண்டை குறைச்சி சொல்றாங்க.
கப்பல்லாம் தயாரிக்கிறாங்க, பார்த்துங்க.
தானப்பா.
பா, இறங்காம அப்படியே பார்த்து இறங்குறதுக்கு. ஏம்பா, எங்க வழி இல்லைங்க இறங்குறதுக்கு. அப்படியே குதிச்சாதான் கொஞ்சம் தண்ணி.
இது அனைத்து.
டேய் டேய், வச்சிருவா. பாய். அப்படியே அப்படியே அது நான் போறேன், அப்படியே நான் பாய் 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 பாய். போ போ, போலாம். போதுமா? கட் பண்ணிட்டா? பாய் பாய்.